நம்ம பல நேரங்களிலே நமக்கு கிடைத்த ஒரு வாக்குத்தத்த வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனா அதுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. உன் உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற ஜெப வீரர் யோசுவா. நூனின் குமாரனாகிய யோசுவாவை கர்த்தர் அடையாளம் காட்டுகின்றார் மோசேக்கு. மோசே அவரை அபிஷேகம் செய்து அந்த இடத்திலே தலைவராக, மோசேக்கு பதிலாக தலைவராக, ஒரு வீரராக அங்கே நிறுத்துகின்றார். இந்த பொறுப்பு கிடைச்சதுமே யோசுவாவுக்கு ஒரு விதமான பயம் வருகிறது, மனதிலே சஞ்சலம் வருகின்றது. என்ன மோசேயை போல ஏற்றுக்கொள்வார்களா? என்ன மோசேக்கு கீழ்ப்படிந்தது போல என் சொற்களுக்கு கீழ்ப்படிவாங்களா? இவ்வளவு பெரிய பொறுப்பு எனக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம கூட பல நேரங்கள்ல ஒரு புதிய இடத்துக்கு போகும்போது, புதிய பொறுப்பு கேட்கும்போது, புதிய மக்களை பார்க்கும் பொழுது நாம கூட சஞ்சலப்படுவோம். அப்போ யோசுவா என்ன செஞ்சாருன்னா ஜெபிக்கின்றார். அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் அழகான பதிலை கொடுக்கின்றார். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்ம பல நேரங்களிலே நமக்கு கிடைத்த ஒரு வாக்குத்தத்த வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனா அதுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. உன் உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகின்றது. நான் மோசே கூட இருந்தது போல யோசுவாவு கூட இருப்பேன், யோசுவாவோடு இருந்தது போல உங்களோடும் கூட இருப்பேன் என்று நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த வார்த்தையினாலே தேற்றுகிறார். பிரியமானவர்களே, அடுத்து சொல்லுகிறாரு 6வது வசனத்துல, பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லுகிறார். பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ சோர்ந்து போகாத. மனசுலதான் எல்லா ப்ராப்ளமும் வரும் பிரியமானவர்களே. மனம் சோர்ந்து போக வேண்டாம் என்று சொல்லி விடாய்த்த ஆத்துமாவோடு இருக்க வேண்டாம், நீ சோர்ந்த மனதோடு இருக்க வேண்டாம், பலம் கொண்டு இரு என்று சொல்லுகிறார். திரும்பவும் 9வது வசனத்திலே, நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? நம்மகிட்டையும் அதே தான் கேட்கிறார். நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இன்றைக்கு இந்த ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், நீங்க போகும் இடமெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட வருகின்றவராய் இருக்கிறார். உங்களை எதிர்த்து ஒருவரும் நிற்பது இல்லை. இந்த ஒரு சத்தியத்தோடு, இந்த ஒரு ஜெயத்தோடு கூட நாம் தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, யோசுவா ஒரு ஜெப வீரராக மாற பலம் கொண்டு திடமனதாய் இருக்க எப்படி ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்தினீரோ அப்படியே எங்களையும் ஆயத்தப்படுத்தி நாங்க பலம் கொண்டு திடமனதாய் இருக்க நாங்க போகும் இடமெல்லாம் நீங்கள் வரும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.